யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் திருநெல்வேலி, சுவிசூரிச் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சேனாதிராஜா சதீஷ்குமார் அவர்கள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சேனாதிராஜா பாக்கியவதி தம்பதிகளின் செல்ல மகனும், காலம் சென்ற சண்முகநாதன் பாக்கியம் தம்பதிகளின் ஆசை மருமகனும், நாகலோஜினி லோசன் அவர்களின் பாசமிகு கணவரும், சங்கீர்த்தனன் ஷங்வர்ஜன் ஆகியோரது அன்பு தந்தையும், வசந்தி, உதயகுமார் உதயன், சுகந்தி, ஜெயந்தி, பிருந்தா பாமா ஆகியோரது அன்பு சகோதரரும், சிவநாதன், கலாநிதி, காலம் சென்ற பரமேஸ்வரன், ஞானசீலன், விக்னேஸ்வரன் விக்கி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், மிதுனன், மிதுஷன் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், உமாசங்கர், நமீதன், கௌதமி, தினேஷ், கிரிஷ், மயூரதி, அனுரதி, ஆரதி, அஸ்வின், அக்ஷயன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், உஷநீரா, பிரசாந்த், விதுஷன் ஆகியோரின் பெறாமக்களும், கவினயா, உமினா, நிதிக்ஷா, உவனேஷ் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.